மண்டையிலே போட்ட புள்ளி மாறலையே, நான் மன்னவனா திருமுகத்தை நான் காணலையே காணலையே. இன்னார்க்கு இன்னபடி பிரம்மதேவன் அவர் எழுதி வைத்த ஏட்டை கூட நான் காணலையே காணலையே. சித்தீர மாசத்தில் அன்ன கோடி.
சொல்லுவான்னு சொல்லி தேவையான்னு சொல்ல நினைக்கிறேன்.
இல்ல இதுல பஸ் ஸ்டாண்ட் இது வந்து மேல வந்து ஏறுறான்.
ஏன் ஒரு பக்கம் இருந்தா அந்த அம்மா அந்த அம்மா மறுபடியும் சும்மா பாத்துட்டு இருந்தாமா?
அடியே அடியே, இதுல டவுன் பஸ் இடமா? சீட் அடி, பஸ் சீட் அடிது அடிச்சா கழுத.
நீ ஒரு பரம் உட்காந்தல. ஐயோ, ஆ இப்ப என்ன புட்டுட்டா புட்டேன்
அரிசி கடன் கொடுத்தா கொடுக்கலாம்.
அப்படியே சேர்த்த நேரம் போன.
ஏய், அரிசி கடன் கொடுத்தா கொடுக்கலாம், ஆம்பளை கடன் கொடுக்கூடாது.
போடி போடி
ஏன் வீட்டுக்கார்
போடி போடி போடி.
ஆ அங்க வந்துருங்க.
ஐயா, இது ஜாக்கிரதை.
அவன் பஸ் ஸ்டாண்டு கிடையாது.
தோர்த்து தோர்த்து தோர்த்து
போடி.
பாதம் இந்த மெல்லியா போடு. சுவாமி, தங்கள் மனைவியாகிய பெருந்திருவார் நந்தனம் சென்று மல்லிகை கோங்கி இருவாச்சி வெற்றிவேறு பாசம் சொல்லக்கூடிய அநேக விதமான மலரை கொண்டு வந்து தாங்கள் பார்த்து வைத்து பன்னீரால் கழுவி பட்டால் வெட்டி அநேக கூடிய நமஸ்காரம் சுவாமி.
என்ன பன்மதி சொல்லக்கூடிய கொண்டு வந்து கழுவி தோத்தி சுகமாக வாழ்வாய் என்று
ஐயா கூப்பிட்டீங்களா?
போட்டு ஓடியாராயா? நான் ஒன்னே பெண்ணா
வரக்குள்ளே ஏங்காத என்ன நடக்குது?
மறந்துங்களா மறந்துங்களா?
யாரா அவ?
ஏ சிவனா
நடக்குது பாரு, இது எத்தனை நடக்குது?
அவுத்து போட்டு ஓடியாரா? பெண்ணு ஒண்ணு கூப்பிட்டனா அவன் புதுசா பருப்பாதான் கூப்பிடான்னு ஓடியாரா? வேற ஒண்ணு இல்லை.
சித்தாளுக்கு போனியாவல இது போலல இவ்வளவு மழை ஈத்திரே போக கூடாது.
ஆ சி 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 ஆ டேய், நான் போக மாட்டேன். என் நதி இருக்கு போது
நதியா?
நதி நதியா.
இந்த நதியா? நல்லூர் நதியா?
ஆ பிள்ளை பணமதி.
மன்னவா, தாங்கள் பார்த்திருக்கு அநேக கூடிய நமஸ்காரம் சாமி.
ஆ ஆ சுகமாக எழுந்துரு சதிதா. அடிப்பட்ட பசி வாசமுள்ள தேவியால வாசமுள்ள தேவியால பாத பாத பஞ்சதால.
பாதவாத பண்டகால நீ வடிவா என்ன பான்மதி டில்லி பாட்சா அரவ கொடியோன் துரியோதன மகாராஜன் பாதத்தை பண்டபடியால் என்னைக்கு எந்த குறைபாடு இல்லாமல் சுகமாக வாழ்வாய்.
சுவாமி பாட்சா அரவ கொடியோர் மகாராஜா பணிந்தபடினால் இல்லாமல் அப்படியே எங்களோட ஆசீர்வாதம் சுவாமி.
ஆகட்டும்.
பாத்தி வரம் அளித்த பாத்தி வரம் அளித்த வன்மையுள்ள எந்த நாதான் ஐயா வன்மையுள்ள எந்த நாதான் ஐயா வரவழைத்தது என்னமோ எனக்கு முன்ன வரவழைத்தது ஐயா வரவழைத்தது என்ன வட்டியார் போனாதியா ஐயா வரவழைத்தது என்ன வட்டியார் போனாதியா நான் அறியவே கண்ணுக்கு என்னவா ஆசை கொடுத்தீர், மிக்க மகிழ்ச்சி.
என்ன பான்மதி உண்மைதான். ஹ ஆமா ஹ ஹ ஹ
இருந்தாலும் அரண்மனை என்னை தாதிமாரை விடுத்து ஏன் எதற்கு என்ன காரணம் மனைவியாகிய பிறந்தவாள் பார்மதியை கொண்டு வா அப்படின்னு சொன்ன தெரிவித்த காரணம்
ஆமா. ஏனென்றால் பாண்டவருக்கு நமக்கும் பத்து பதினாலு சண்டை நடக்கிறது.
உண்மைதான்
சண்டை நடக்கிற நேரத்திலே சபாபதி மந்திரிவார விட்டு அடுத்த காரணம் ஏன் எதற்கு என்று கேட்கிறாய். அப்படித்தானே? அந்த தேவடியா மக்களை பஞ்சமுத்த ஐவராஜர்கள் பத்தெட்டு பதினாலு சண்டை ஏற்படும். ஆமா, அந்த பத்தெட்டு பதினாலு சண்டை ஏற்படும் நன்றாக தெரியும்.
தெரியும்.
அப்படி இருக்க நேத்தோட பதினாலு சண்டை முடிஞ்சு விட்டது.
முடிந்து விட்டது.
நேற்றைய தினத்திலே பகதத்தனையும் துப்பரதிவ யானையும் வீமனும் அர்ஜுனும் கொண்டு விட்டார்.
சரியா கொண்டு விட்டான்.
அந்த தினத்தை மாமா கூட்டு, மாமா நம்ம சேவா சேனைகளா ஆண்டு கொண்டே போகிறது.
சரி மாமா மாண்டு கொண்டே போகிறது.
பகத் சேனாதிபதி பகதத்தனையும் துப்பரதீவ என்ற யானையும் வீமனும் அர்ஜுனும் கொண்டு விட்டார்களே, அவர்களை வெற்றி பெற்று போகிறார்.
கொண்டு விட்டார்களே,
நம்ம சேனா சேனைகளாம் ஆண்டு கொண்டே போகிறது.
மாண்டு கொண்டே போகிறது.
பாப்பா நம்ம யோசனை சொல்லுமா மன்றே?
மாமா செய்வது
உன் குருவாகிய தோணாச்சாரியர் அல்லவா, அவர் சகல கத்திர வித்த கத்தவர்.
ஆஹா சரியா
அவருக்கு சேனாதிபதி கொடுத்தார் என்று தெரிவித்தார்.
சரியா ஆஹா
நேற்றைய தினத்திலே தோணர் பண்டான உத்தகத்தை ஜனாதிபதி கொடுத்து குருசேத்திர போர்க்களத்துக்கு அனுப்பினேன்.
சரியா ஆஹா
அங்க தர்மத்திலே சண்டை செய்தார்.
ஆ
தர்மத்திலே சண்டை ஜெயிக்க முடியாமல் அப்போ தர்மன்
ஆ ஆ ஆ அறுத்து ஆஹா
அப்போ தர்மன் வேத கொடியும் பூணூலை அறுத்து அவமானப்படுத்தி துரத்தி விட்டார். துறவிற்கு ஓடிவிட்டு ஓடி வந்தார் தர்மர்.
சரியா பார்த்து ஆஹா தர்மா பாராமல் ஆஹா அர்த்தப்படி சரிதான்.
அப்போ தர்மர் தர்மனை பார்த்து துரோணாச்சாரியர் தெரிவித்தார், டேய் தர்மா, உன் குரு என்று பாராமல் என் வேத கொடியும் என் பூணூலை அறுத்து என்னை அவமானப்படுத்தி விட்டாய். நாளை தினத்திலே உன்னை ரத்து கொடுக்க பத்தி படலாக கட்டி இட்டு சென்று துரியோதனை முன்னாலே நிறுத்தாவிட்டால் என் பெயர் துரோணர் அல்ல, வீரசபம் புரியும் இருந்தார்.
ஆஹா நிறுத்தாவிட்டால் துரோணாச்சாரி கிடையாது. சரியா?
அதனால இந்த தினத்திலே குருவாகிய துரோணாச்சாரிய சேனாபட்டம் கொடுத்து சண்டைக்கு அனுப்பணும்.
சரிதான்.
அதனால நானும் எங்க போயிடும் தெரியுமா தெரிவிக்கிறேன்.
எங்க போறீங்க?
அது பாண்டவரை கொல்ல வேண்டும், பாண்டிக்காரம் போக வேண்டும். அது பாண்டவர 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 பாண்டவரை கொல்ல வேண்டும்.
இந்த தினத்திலே சேலாசனில கொட்டிக்கிண்டு குருசேத்திர போர்க்களத்திலே சென்று அந்த பஞ்சமுத்த ஐவராஜனை கொண்டு வர வேண்டும், கொண்டு வர வேண்டும்.
சரியான் கூட்டிக் கொண்டு சென்று ஆமா.
அதனால் சண்டைக்கு போறவங்க, வண்டிக்கு போறவங்க, கெண்டிக்கு போறவங்க வந்தாதான் நிலைமை அல்லவா?
ஆஹா மன்னவா
இப்படி மாங்கல்யத்தோடு இருக்கிற ஒரு பெண்ணானது காய்தாமலை கொடுத்து சென்று வார்கள் சென்றால் அது வெற்றியாகுமா?
சரியா
அதனால காய்தாமலை கொடுத்து சந்தோஷமா சென்று அந்த பஞ்சமுத்த ஐராஜனை கொன்று வார்கள் என்று தெரிவிக்க வேண்டும்.
சரியான்.
அதுக்காக ஒரு சம்மதம் என்ன?
ஓ மன்னவா, எந்த நாளும் ஒன்னனுக்கு ராஜ மன்னவா போகோ பிராண மன்னவா,
பெண்ணே பழமதி
எந்த நாளுக்கு ராஜமன்னவா
ஓகோ பிராண மன்னவா,
பிராணவல்லவா
உனக்கு இந்த கேடு புத்தி தானோ ராஜ மன்னவா,
இந்த கேட்டு புத்தி தானோ ராஜமன்னவா,
இந்த கேடு புத்தி தானோ ராஜ மன்னவா,
இந்த கேட்டு புத்தி தானோ ராஜமன்னவா,
அந்த ராஜ மன்னவா போகோ பிராண மன்னவா,
அந்த கைவ கொண்டு ராஜமன்னவா பிராணவல்லவா,
அந்த ஐவ தன்னை கொல்ல ராஜ மன்னவா போகோ பிராண மன்னவா,
அந்த கைவ கொண்டு ராஜமன்னவா பிராணவல்லவா
பிராண மன்னவா,
பிராணவல்லவா.
மன்னவா, பஞ்சமூர்த்தி ஐவராஜாக்கள் யாரு?
ஆமா, ஏண்டா என் பங்காளி, என் பங்காளி
தாங்கள் சித்தப்பா மக்கள். பங்காளி.
பங்காளி.
பங்காளி தான் அதுக்கு என்ன?
ஆமா பங்காளி, உடம் பங்காளி, சித்தப்பா மக்கள்.
ஆமா ஆமா ஆமா
அவங்களை எந்த நாளும் கொல்லணும் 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 கொல்லணும்னு அவங்கள கொன்னுட்டா அவங்க கூடிய பாதி நாட்டை நம்மளே ஆளலாம், நம்மளே ராஜா, நீயே ராணி அப்படி சொல்லி சொல்லியே அவங்கள கொல்லணும் கொல்லணும் கொல்லணும்னு என்னென்ன சுச்சரி தெரியுமா?
ஆமா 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 இல்ல
அந்த நடக்கும் அந்த வைதனிலே ராஜ மன்னவா பிராண மன்னவா, பிராண மன்னவா, ஐயோ லட்சுமுள்ள மன்னவா
ஏய் தம்பி இருக்குது பாத்துக்க.
ராஜ மன்னவா பிராண மன்னவா பிராண மன்னவா பூர்வத்தை நாட்டி வைத்து பிராண மன்னவா உன்னுகின்ற தலமென்னும் சுவாமி ராஜ மன்னவா பிராண மன்னவா பிராண மன்னவா சாமி நடக்கிற வழியில நச்சு முள் நாட்டி வச்ச அதுலயும் தப்பி படுத்தாங்க.
ஆமா ஆமா
யாரு நடப்பா இருக்காரு கோபால கண்ணன், அவர் அருளால் நடக்கிற நச்சு முளை காலை எடுத்து போட்டு அதை தப்பிச்சாங்க.
ஆமா ஆமா.
குளிக்கிற குளத்துல பூர்வ சேர்த்து வச்ச
ஏய், பாண்டவரி குளிக்க குளம் குளம் எங்க இருந்து பார்த்து கோடி கோடியா கூறு வச்சு நாட்டி வச்சான்.
பார்த்து ஆமா ஊர்வசி நாட்டிங்க.
பாண்டவர் போய் குளிப்பான் குளிச்சுட்டு சாப்பிட்டா நாட்டையெல்லாம் மந்திரம் என்ன அதுலும் போஞ்சிட்டோம்.
ஆமா சாப்பிட்டு சாப்பிட்டு. ஆமா
அதுக்கு என்னப்பா
அதையும் தப்பி போயிட்டாங்க.
ஆமா ஆமா சாப்பாடு.
உண்ணுகிற சாதத்துல சாதம் இருக்க சாப்பாடு அதுல கோடா கோடி விஷத்தை கலந்து வச்சீங்க, அதையும் தப்பி போயிட்டாங்க.
ஆமா
அவங்கள
ஒரு தேவையான ஒத்த குளிச்சாங்க.
சாப்பிட.
ஆமா, அதுக்கு என்ன?
அவங்கள கொல்லவோ வெல்லவோ உங்களால முடியாது.
ஆ ஆ
இருந்தாலும் வாங்க, நம்ம சேனா சேனா எல்லாம் மடிஞ்சு போச்சு.
ஆமா
பன்னெண்டு நாளா பதினெட்டு நாள்ல பன்னெண்டு நாள் நேற்றோட முடிஞ்சு போச்சு.
ஆமா
இன்னும் இருக்கிறது எத்தனை நாள் இருக்கு?
ஆமா ஆமா.
இதுக்கு இங்காண்ட ஆறு நாள் தான் இருக்கு. இதோடு நிப்பாட்டுங்க, சண்டையை பாட்டுங்க. சண்டையை நிப்பாட்டிட்டு சந்தோஷமா அவங்கள கூப்பிட்டு பாதி நாட்டை பிரிச்சு கொடுத்துட்டு ஐம்பத்தாறு தேசத்துல பாதி கொடுத்துட்டு பாதி கொடுத்துட்டு நம்ம பாதியோடு சந்தோஷமா இருப்போம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ முப்பத்தி ஆ ஆ ஆமா ஆமா.
இருக்கிறது போதும், மறக்க வேண்டாம். சாமி வாங்க பஞ்சனைக்கு போவோம்.
பஞ்சனிக்கா? ஆமா.
ஒரு புள்ள தான் இருக்கு நம்மகிட்ட, ஒரு புள்ள தான் இருக்கு.
ஆ ஆ ஆ இல்ல.
ட்ரை பண்ணி நம்ம ரெண்டு பேரும் இன்னும் இன்னும் இன்னொரு பிள்ளைக்கு ட்ரை பண்ண வாங்க போவோம்.
ஏய், இங்க வாங்க. பாண்டவரை கூப்பிட்டு உன்னாடு கொடுத்துரும்.
கூப்பிட்டு பாதி நாட்டை பிரிச்சு கொடுத்துருங்க, சந்தோஷமா இருப்போம்.
ஆ ஆ ஆ தனிதா. ஆதி பாண்டவரே முன்காலத்து பச்சை மன்னடி பச்சை மன்னடி. ஏய், பாண்டவரே பாண்டவரே பச்சை மன்னடி, பச்சை மன்னடி. அந்த கேடு கட்ட பாண்டவர
சாமி நடக்கிற வழியில நச்சு முள் நாட்டி வச்ச அதுலயும் தப்பி படுத்தாங்க.
என்ன வாங்க அடியா, ஆறு மாசம் தானே
ஏண்டா
மகாராஜா
வாங்கினேன், வாங்கல அடியாது.
ஏண்டா என் சேனா சேனெல்லாம் மாண்டு போச்சு.
பாண்டு போச்சு.
என் தம்பி மார்கள் தொண்ணூத்தி ஒன்பது போயிட்டாங்க.
ஆமா,
என் தாத்தாவுக்கு எண்ணூத்தி எண்பத்தாறு பத்து விசாச்சாரிய போயிட்டாரு.
விஸ்வாச்சாரியர் கூப்பிட்டு தர்மா சண்டை வேணாம், வாடா பாடுக்கலாம்.
பாண்டவரை கூப்பிட்டு தர்மா சண்டை வேணாம், வேணாம், ஒரு நாட்டை பாருங்க சொல்றாப்ல.
ஓ
ஏண்டா இவன் சொல்ற மாதிரி என் சித்தப்பனுக்கு பிறந்துட்டா பிறந்துட்டா.
ஆமா, பிறந்திருந்தா தர்மா வேணாம் வேணாம் வேணாம்,
டேய் தர்மா, டேய் வாடா, டேய் வாடா. தர்மா உனக்கு எனக்கு சண்டை வேணாம், உன் பாகத்தை எடுத்துக்க, என் பாகத்தை நான் எடுத்துக்கிறேன்.
சண்டை வேணாம், நீ எடுத்துக்க, நீ எடுத்துக்கிற சொல்லுவா.
சொல்லுவேன். என் சித்தப்பனுக்கு பிறந்திருந்தா சொல்லுவேன்.
பிறந்திருந்தால் ஆமா, யாருக்கு பிறந்தால்?
அந்த தர்மம் யாருக்கு பிறந்தா தெரியுமா? யமனுக்கு பிறந்தான்.
யமனுக்கு பிறந்தான்.
யமனுக்கு தானே பார்க்கணும், உக்கால ஓடி.
உட்கார வை, உட்கார அவன மாதிரி
யமனுக்கு தானே பார்க்கணும், உக்கால ஓடி. என் சித்தப்பனே பிறந்தா. டேய், அந்த பீமா யாருக்கு பிறந்தான்? வாழ்வு மகானுக்கு பிறந்தான்.
வாயு பகவான் பிறந்தான்.
அங்க தானே போய் பார்க்க, உக்கால ஓடி.
போய் தானே பார்க்க பிறக்கலாம்.
என் சித்தப்பனுக்கு பிறந்தான். அந்த அர்ஜுனன் யாருக்கு பிறந்தா தெரியுமா? தேவலோக தேவேந்திரனுக்கு பிறந்தான். அந்த பேடி பொட்டப்பையன் அங்க தானே போய் பார்க்கணும்.
தேவேந்திரனுக்கு பிறந்தான். பொட்டப்பையன் அங்க போய் கேட்கணும்.
இங்க அவனுக்கு வேலை, இங்க வேலை இருக்கிறான் அவனுக்கு.
ஆமா, வேலை இல்லை.
அந்த ரகுவன் சகாதேவன் யாருக்கு பிறந்தான்?
ஆ, அஸ்வினி அங்க கேட்கணும், கேட்கணும்.
அஸ்வினிக்கு பிறந்தான். அங்க தானே பார்க்கணும். கேட்கலாமா? கேட்கலாமா? போகும் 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 போகும்.
போர் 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 போகலாமா?
ஆடு
நானா போகாதீர் என்றுமே சுவாமி. ஐவர்கள் ஐவர்கள் பாதாள போனாலும் கொள்ளுமே.
என்னையா?
போனாலும் ஐயா
என்னடி என்னடி சொல்ற?
நான் சொல்றத கேளு. இந்த பஞ்சவர் இருக்காங்களே, பாண்டவர் இருக்காங்களே, அவங்களோட நீ செய்யற சூழ்ச்சி எல்லாம், நீ செய்யற சூழ்ச்சி எல்லாம் அவங்க விடக்கூடிய பானமாக ஏற்படுது.
ஆமா, ஆ, அவ பாரா. ஆ
அதெல்லாம் விதல பாதாள நராதல பாதாளம் போனாலும் உங்களை சும்மா விடாது, உங்களை கண்டிப்பா அது கொல்லும்.
ஆ, என்ன?
சொல்ற வார்த்தை கேளு.
ஆ ஆ ஆ
வேண்டாம் சாமி, அவங்கள தேடி போவாத. இந்த மண்ணு மேல வைக்கிற ஆசைய இந்த பொண்ணு மேல வை.
ஆ, ஒண்ணு மேல வைக்கணுமா?
இந்த பொண்ணு மேல வச்சு நான் சொல்ற வார்த்தை கேளு.
ஆ ஆ ஆ ஆ,
சண்டை வேண்டாம், அடி வேண்டாம், நம்ம சந்தோஷமா இருக்கலாம். நீ இருந்து ஆசை
டேய் போய் போய் அடி என்னடி என்ன பேசுறோம்?
ஏந்திரடா, தட்டி தள்ளி விட்டுருவாங்க.
ஏய், என்னடி என்ன பேசுறோம்? ஏத்த படிக்காத பேசுறோம்.
பாண்டவர் உடைய பாலம் என்னவது அதல விதல பாதாள போனாலும் உன்னை டேய் என் மசுரை புடுங்க மாட்டேன்.
உங்களை சும்மா விடாது.
ஆட்டாய் மசுரை புடுங்க மாட்டேன்.
நீ கெட்டு போகாதே மன்னவா, மன்னவா.
யார் தெரியும்?
அரியார் வார்த்தை, அரியார் வார்த்தை தட்டி செல்லாதே மன்னவா. கட்டளைக்கு உற்றே கண்ணி கண்ணி வந்த மீறி போனா. கட்டளைக்கு உற்றே கண்ணி கண்ணி வந்த மீறி
இந்தா.
சுவாமி
டேய் டேய் எவடா என்ன முக்கிரண்டி என்ன முக்கிரண்டி முக்கிரண்டிங்கிறா என்னன்னு கேள்றா வேறமா.
மகாராஜா, அம்மா என்னமா முக்கரண்டி முக்கரண்டி சொல்லுது. என்னம்மா முக்கரண்டி முக்கரண்டி சொல்றாங்க மகாராஜா?
என்ன வடை பாயசம் தான் கண்ணால கண்டிருப்பியா?
வடபாயமா அது இல்ல பார்க்கல, நீ தான் பார்க்கணும்.
இங்க அப்படியே சட்டி பருப்பு கலையுது. சட்டியா இருக்கான மாறிட விடுதான்.
ஹாய் ஆ ஆமா, என்ன காரணம்?
கண்ணே ஏன் முக்கரண்டு முக்கரங்கிறீங்கயா? என்ன காரணம், ஏன் அழுவுற அப்படிங்கிறியா?
ஆ கேக்குறேன். ஓ ஆமா ஆமா, அரக்கன்.
எப்பா ஒரு நாள் தினத்துல கயமாசுரன் ஒரு அரக்கன் இருந்தா அவன் மனைவி யாரு?
ஆமா, யாரு?
முக்கரண்டி அம்மா.
முக்கரண்டி அம்மாள்.
பார்த்தா நான் விநாயகர் பெருமானை கொல்லணும்.
ஆ விநாயக பெருமான் கொல்ல வேண்டும் நாங்கள் நினைத்தீர்கள்.
முந்தி முதலாவது யாரா உலகத்துல?
ஆமா, விநா விநாயக பெருமான் தான்.
விநாயகர் தான்.
ஆமா.
முக்கந்தரனாகிய பரம கடவுள், பரம கடவுள் மூத்த மகனாகிய அந்த விநாயகர் தான்.
ஆ ஆ ஆ விநாயகர் பெருமான்.
அவரை கொல்லணும்.
ஆ ஆ முதல் தெய்வம் நாம தான்.
அவரை கொன்னுட்டா இந்த உலகத்துல நம்ம தான் முதல் தெய்வம். அவருக்கு பொறி போட்டுக்கல, அவள் பொறி என்னென்ன படைப்பாங்க?
ஆமா, பொய்கடல் ஆ அவ பொய்கட்ட அதிரசம் எள்ளுருண்டை எல்லாம் சேர்த்து படைப்பாங்க.
கொழுக்கட்டை, அதிரசம் இதெல்லாம் வச்சு படைப்பாங்க, வச்சு படைப்பாங்க.
ஆமா.
அவரை கொன்னுட்டா அந்த முதலிடத்துல நம்ம இருக்கலாம்.
ஆ ஆமாம், படைச்சிட்டு தான்.
எல்லா சுபகாரத்தையும் அவர் படைச்சுதான் முதல்ல கல்பேத்தி விட்டுதான் மத்த வேலையை செய்வோம்.
ஆமா ஆமா ஆமா, கும்பிடுவார்கள்.
அவரை கொண்டுட்டா அந்த இடத்துல நம்ம இருக்கலாம், நம்மளையே இந்த உலக மக்கள்லாம் கும்பிடுவாங்க அப்படின்ட்டு தான் இருக்க கௌரவம் கொண்டு பார்த்தா அவர் கொல்ல போனாரு.
ஆ கொண்டு ஆ ஆமா, பார்த்தார் பார்த்தார், கேட்கல, போனார்.
உக்ரைனியம்மா பார்த்தா போவாத போவாத மச்சு மச்சு பார்த்தா சொல் பேச்சு கேட்கல. அவ பேச்சு கேட்காத போனாரு. எப்படி போனாரு? தான் ரூபத்தை மாத்தி பெருச்சாலி ரூபம் கொண்டு போறார்.
எப்படி போனார்? மாத்தி பெருச்சாலி ரூமா போய்கிட்டு இருக்கார், தொலைச்சுக்கிட்டே போறார்.
இந்த பூமியை தொலைத்து கொண்டு போறார். அவர் யாரு?
ஆ ஆமா ஆ ஆ தெரியுமே, ஆமா.
ஞான திருஷ்டி உடையவர், பரமேஸ்வர மகன், மூத்த குமாரர். அவருக்கு தெரியாம இருக்குமா? ஞானத்தால் நம்மளை கொல்வதற்காக கயமாசுரன் வரான்.
வரான், வருகிறான்,
இன்னைக்கு அவனை சிறைபிடிக்கணும்
தூக்கம் வருதாடா?
பிடிக்கணும்.
அப்படின்னு நினைத்தான்.
ஆ ஆ என்ன அது தலை தெரியும்.
இவன் பூமி தொட்டு வந்ததும் என்ன தெரியும்? முதல்ல தலை தலையை காதை பிடிச்சி வாகனம் அமைத்துக் கொண்டார்.
ஆமா, பிடிச்சி அமைத்து கொண்டார் வாகனமா.
அந்த வாகனம் அன்னைக்கு யாரு?
ஆறு பெருச்சாளி வாகனம்.
அது யாரு?
ஆறு காயமகாசுரன்.
கயமகாசுரன்.
ஆமா.
அந்த கயமகாசுரன் தான் இந்த பெருச்சாலி வாகனம் அமைத்துக் கொண்டார்.
ஆ ஆ ஆமா.
பார்த்தா உக்ரைன் அம்மா இன்னைக்கு வருவார் வீட்டுக்காரரு, நாளைக்கு வருவார், இன்னும் ஒரு மாசம் கழிச்சு வருவாரு, ஒரு வாரத்துல வருவாரு அப்படி பார்த்தா வரவே இல்லை.
ஆ ஆ நாளைக்கு வருவார், வருவார். ஆமா, பார்த்தார். இல்லை.
உயிரோட இருக்கும்போதே தாலி அறுத்துட்டா.
ஆ தாலி எடுத்துற.
அந்த மாதிரி நீ போற போற சொல்றியே,
ஆ
ஆமா.
ஏன் பேச்ச கேட்காத போறியே?
ஆ
போறியே.
நீ போனீன்னா திரும்ப வருவியா வரமாட்டியா?
ஆ ஆ ஆ அதனால
இந்த தாலி நிலைக்குமா? இந்த தாலி அறுப்பனா? தாலியா தாலியா வழியா வழியா சேலை சேலை நீ வழி நீ வழி எனக்கு வந்த எனக்கு வந்த
அந்த பஞ்சவர்த்தனை கொல்லவே
ஆ ஏய் கண்டுக்கூடாது. அங்கே படு அந்த பாயில படு, அந்த படு. போத்திடா போத்திடா போத்திடா.
வாகடி வந்தன, வாடிங்க வாடிங்க வாடிங்க. போகும்போது ஒப்பாரி வைக்கலாமா? ஒப்பாரி வைக்கலாமா?
ஐயா போய் வாரு போய் வாரு போய் வாரு ராஜே மன்னா போயால் வீட யாருந்தே திருவாரூர் ராஜே மன்னா செல்வியால் வீட யாருந்தே திருவாரூர் ராஜே மன்னா செல்வியால் வீட யாருந்தே செல்வியால் விளையாடுந்தே.
வான்மதி.
எவ்வளவு சொல்ல கேட்க போறங்கிறீங்க, இருந்தாலும் பின்ன வைக்க மாட்டீங்க.
ஆமா, முன்ன வச்ச கால பிள்ளை வைக்க மாட்டான் துரியோதனன். ஆமா.
இருந்தாலும் வெற்றியோட வாங்க.
ஆமா.
தாங்கள் மனைவி நான் கொடுக்க வேண்டிய வெத்தல் தாம்பலத்தை கொடுக்குறேன், வெற்றியோட வாங்க.
பொட்டிக்காரன் தும்புறான்,
பொட்டிக்கார வகை
அவனை இடையூல நல்ல விட்டு வந்தானே
இல்லை ஏண்டா உடம்பு வேறு வடிய அம்மா அடி அடிச்சு நான் வாங்குறேன், ஏன்டா தும்புன?
நான் தான் தும்புறேன் தெரியுதுல்ல, நான் தும்முன பிறகு நீ வாங்குறது, நான் தும்முன பிறகு நீ வாங்க வேண்டியதானா?
ஆமா, ஏன்னா வாங்குறது தும்புறது. ஏய், அவன் தும்பல எப்படுறா?
தும்பலா
அவன் தும்பல எப்படுறா? தும்பல் இரும்பலாகும்.
தும்பல் இரும்பலாகும், தூரத்து சயனமாகும்.
இரும்பலாகும், சயனமாகும். காரியம்
கண்ணீர்
கண்ணீர்
கண்ணீரை கலங்க செய்யும் காரியம் பதினாறில் நடக்கும்.
தும்மல
யாருக்கா காரியம்? யாருக்கு காரியம்?
நீங்க எங்க போறீங்க?
சண்டைக்கு போறான்.
அந்த பேர் தான்.
நல்ல பேர் என்ன போ.
அது இல்ல, பதினாறாம்.
டேய் வான்மதி,
சாமி வெற்றியோட வாங்க.
உருவாகிய துரோணாச்சாரிய படுவாப்படி நானும் சென்று அந்த பஞ்சமுத்திரை வென்று வருகிறேன்.
சென்று வென்று தர்மரனை கட்டி இழுத்து வந்து வெற்றியோட வாங்க.
ஆமா,
சென்று சென்று.
சென்று வரு. ஆ.